ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஸ்ரீ சாயிநாதன் தரிசனம். omsairam. என் அன்பு குழந்தைகளே, சில மணி நேரங்களில் உன்னை தேடி வரும் பண அந்தஸ்து உனக்கு கிடைக்கும். இது உண்மையில் ஒரு கதை. பாபா இந்த கதையை ஒரு இளம் பக்தரிடம் அவர் பல நாட்களாக அவதிப்பட்டு வந்த ஒரு விஷயத்தை பற்றி தெரிவிக்கச் சொன்னார். இது ஒரு கதையை விட அதிகம். இது நடந்த ஒரு உண்மை விஷயம். பாபா நமக்கு சொல்கிறார், குழந்தை, உனக்கு பண அந்தஸ்து கிடைக்கும். அதாவது அவர் சில மணி நேரத்தில் உங்களை தேடி வருவார். இது உண்மையிலேயே உண்மை. இது உண்மையிலும் உண்மை. ஏனென்றால் பாபா நமக்கு பல வழிகளில் நன்மை செய்து கொண்டே இருக்கிறார். அவை அனைத்தும் நாம் கவனிக்காமலேயே கடந்து செல்கின்றோம். ஆனாலும் நம்மிடம் ஏதோ ஒரு குறைபாடு இருப்பது போல் தெரிகிறது. நமக்கு இருக்கும் பிரச்சனைகளை பொறுத்து, ஓ, இது நடந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும், ஏன் என்னால் முன்னேற முடியவில்லை, என்னால் என்ன சாதிக்க முடியவில்லை என்று நாம் தொடர்ந்து நினைத்து கொண்டே இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு பக்தருக்கு பாபா கொடுத்த ஒரு நல்ல கதை இது. அது என்ன? கிராமத்தில் ஒரு கணவன் மனைவி இருந்தார்கள். கணவன் மனைவி மிக கடின உழைப்பாளி குடும்பம். அந்த கடின உழைப்பாளி குடும்பம் அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு காலம் இப்படி வேலை செய்ய வேண்டியிருக்கும் பாபா என்று யோசித்து கொண்டிருந்த போது என்ன நடக்கும் என்றனர். மூன்று வயதான ஆண்கள் தங்கள் வீட்டிற்கு வந்து தங்கள் வீட்டிற்கு வெளியே உள்ள கம்பளத்தில் அமர்ந்தனர். அந்த வீட்டில் இருந்த மூன்று வயதானவர்களும் வந்து, ஐயா, நீங்கள் யாருக்காக வந்தீர்கள் என்று கேட்டார்கள். அவர்கள் என்னை பார்க்க விரும்புகிறார்கள். அதாவது நான் ஒரு பையனை தேடுகிறேன், அவரும் வந்துவிட்டார். எனவே உங்கள் குழந்தைகள் எப்போது வருவார்கள் என்று சொல்லுங்கள், நான் அவருடன் பேச விரும்புகிறேன். அவர்கள் சரி என்று சொல்கிறார்கள். அவர்கள் காத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு, அரை மணி நேரத்திற்கு பிறகு அவர்களின் கணவரும் வருகிறார். உள்ளே சென்ற பிறகு அவர் தனது மனைவியிடம் கேட்கிறார், அவர் என்ன கூறுகிறார்? வெளியே அமர்ந்திருப்பவர்கள் அந்த மூன்று பேர்களும் யார்? அவர்கள் ஏன் கம்பளத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள்? எனக்கு தெரியாது. அவர்கள் உங்களுக்காக தான் வந்தார்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் உங்களை சந்திக்க விரும்புகிறார்கள் என்றும் சொன்னார்கள். அவர் வெளியே செல்கிறார். போய் இந்த பெரியவர்களிடம் கேளுங்கள், நீங்கள் யாருக்காக இருக்கிறீர்கள்? எனக்கு புரியவில்லை. நீங்கள் நான் வரவில்லை. நீங்கள் யாரை பார்க்க வேண்டும்? ஐயா, நான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஒரு பெரியவர் எங்களை அனுப்பினார் என்று நீங்கள் கூறும்போது, சரி ஐயா, அது ஒரு பொருட்டல்ல, உள்ளே வாருங்கள். நீங்கள் ஏன் வெளியே அமர்ந்திருக்கிறீர்கள்? உள்ளே வாருங்கள். அதாவது ஐயா, நாங்கள் மூவரும் ஒரே நேரத்தில் உள்ளே வருவது சாத்தியமில்லை. நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு பெயர் உண்டு. அந்த பெயர்களில் நீங்கள் யாராக இருந்தாலும் அந்த தகுதியின்படி உள்ளே வருவீர்கள். வர விரும்புபவர்கள் மட்டுமே உள்ளே வருவார்கள் என்று அவர் கூறும்போது அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பது அவருக்கு புரியவில்லை. பின்னர் அவர்கள் பெயர்களை சொல்கிறார்கள். அதாவது ஒருவரின் பெயர் பணம், இன்னொருவரின் பெயர் கடன், இன்னொருவரின் பெயர் அன்பு மற்றும் பல.
அப்படி மூன்று விஷயங்களை சொல்லும்போது நீங்கள் அழைப்பவர்கள் மட்டுமே உள்ளே வருவார்கள் என்று கூறினார்கள். அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. அவர் உள்ளே சென்று ஒரு நிமிடம் பொறு, நான் என் மனைவியிடம் பேசிவிட்டு திரும்பி வருவேன் என்று கூறுகிறார். எனக்கு புரியவில்லை என்று அவர் கூறும்போது அவர் தனது மனைவியிடம் சென்றார். அவளிடம் பேசுகிறார். பேசும்போது மனைவி, நமக்கு பணம், அந்தஸ்து, கடன் போன்றவை இல்லை என்றால் நமக்கு எல்லாம் தேவை. ஆனால் அன்பும் பாசமும் நமக்கு மிகவும் முக்கியம். எனவே நமக்கு அன்பும் பாசமும் இருந்தால் நிச்சயமாக பணம், அந்தஸ்து எல்லாம் தானாக தேடி வரும். எனவே நீங்கள் அன்பு என்றவரை மட்டும் முதலில் கூப்பிடுங்கள், மற்றவையெல்லாம் அனைத்தும் தானாக தேடி வரும் என்று கூறினார். இதிலிருந்து குழந்தைகளை நீங்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்? நீங்கள் எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காத அன்புடனும் பாசத்துடனும் இருந்தால் நீங்கள் தேடும் செல்வம் அனைத்தும் உங்களை தானாக தேடி வரும்.